இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் அனைவருக்குமான முதல்வர் என்று மார்த்தட்டி கொண்டதை மறந்துவிட வேண்டுமென தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுகவிற்கு முன்னோடியான நீதி கட்சியின் தலைவராக இருந்த பி டி தியாகராயரின் பிறந்த நாளுக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அவர் பார்ப்பனர் அல்லாதோர் கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டு திராவிட இனத்தின் உரிமை குரலை ஓங்கி ஒலித்த தீரர், அப்பழுக்கற்ற அரசியல் வாழ்வால் சென்னையின் கல்வி மருத்துவ வளர்ச்சிக்கு தூணாக விளங்கிய மக்கள் தொண்டர், காலை உணவு திட்டத்தின் முன்னோடி, தேடி வந்த பதவியை மறுத்த மாண்பாளர், நம் வெள்ளுடை வேந்தர் தியாகராயரின் பிறந்த நாளில் அவரது வாழ்வையும் பணியையும் போற்றி வணங்குகிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதற்கு நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர், ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிரான பிரகடனத்தை பாராட்டி அதற்கு திராவிடம் என்ற பெயரையும் சூட்டி அதை உரிமை என்று சொல்வதற்கு பெயர் ஜாதி வெறுப்பு. எனவே நான் அனைவருக்குமான முதல்வர் என்று முதல்வர் ஸ்டாலின் மார்த்தட்டி கொண்டதை மறந்துவிட வேண்டும் என்று நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார்.